Hello, welcome back to Digital India series part two.
Part two.
இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா போன வீடியோ மாதிரி தான் நாங்கள் வந்து இன்டர்நெட்டில் பார்த்து சில விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆப்பிள் வந்து யூஎஸ் கம்பெனி.
ஆப்பிள் வந்து யூஎஸ் கம்பெனியா?
ஆமா.
இப்போ நீ இதே வந்து இந்தியாவில் இருந்துக்கிட்டு நீ வந்து ஒரு IPhone seventeen வாங்கணும்னா சராசரியாக நீ நூற்றி இருபது நாள் நீ வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் நீ சம்பாரிச்சா மட்டும்தான் ஐஃபோன் வாங்க முடியும்.
ஆமா, நம்ம வ- சம்பளம் கம்மி. ம்.
ஆனால் அதே யூஎஸ்ல நீ ஐஃபோன் வாங்கினா வெறும் நீ ஒன் மந்த் நீ போனால் நீ சம்பளம் வாங்கினா நீ ஐஃபோன் வாங்கிடலாமா? அப்போ பார்த்துக்க.
கம்-
இதெல்லாம் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐஃபோன் வாங்கலாமா என்னன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
ம். செகண்ட் நியூஸ் என்னன்னா, நான் ஒரு நியூஸ் ஒரு போஸ்ட் பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்ல ராயல் என்ஃபீல்டு பைக் இருக்குல்ல, three fifty series, three fifty C C series, அது வந்து ஃப்ளிப்கார்ட்ல சேல் பண்றாங்க.
ம் ம் கிளாசிக் மாடல்.
ஆமா, நீ ஃப்ளிப்கார்ட்ல புக் பண்ணிட்டு அவங்க வந்து ஆத்தரைஸ் டீலரோட மட்டும்தான் டைப் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் ம்
ஃப்ளிப்கார்ட்ல புக் பண்ணிட்டு நேரா நீங்க பக்கத்துல உள்ள ஷோரூம்ல போய் வண்டி எடுத்துக்கலாம். நீ அங்க போய் அலைஞ்சு அந்த வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, ஈஸியா இருக்கு.
ஷோரூம்க்குலாம் போக தேவையில்ல.
ஓ,
அதே மாதிரி ஓலா பைக்கும் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அப்படி தானே ஃப்ளிப்கார்ட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆன்லைனில், இப்போவும் இருக்குது.
ஆமா. ம்.
ஆமாம்.
இது ஒரு நல்லது, உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா செக் பண்ணி பாருங்க.
தேர்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் மந்த் மட்டும் சதர்ன் ரயில்வேல Chennai யில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் லட்சம் பேர் டிக்கெட் எடுக்காமல் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்க கிட்டலாம் வந்து கலெக்ட் பண்ண மொத்த பெனால்ட்டி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ப மாட்டீங்க ஆறே கால் கோடி. இது வந்து Chennai யில் மட்டும்.
சரி, அதாவது Chennai ங்கவும் இவ்வளவு இது கலெக்ட் பண்ணிட்டாங்க இந்த ஒரு மாசத்துல இவ்வளவு சொல்றியே.
ம் ம்
இதுவே Chennai யை தாண்டி நார்த்து பக்கம் போயிருந்தா அதான் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஒரு நாள் செக் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கேன், அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
ஸ்டேஷனுக்கு ட்ரெயின் வரதுக்கு முன்னாடியே இழுத்துட்டு இறங்கி ஓடிடுவாங்க ஓடிடுவாங்க அவ்வளோதான்.
ட்ரெயின் ட்ரெயினை நிப்பாட்டிட்டு ஓடி இருப்பாங்க. இல்லை, ஆக்சுவலாக நான் நார்த் India ல இருந்து நான் Chennai வரும்போது நான் வந்த ட்ரெயினில் நோட் பண்ணேன். அங்க வந்தவங்க மேக்சிமம் வந்து டிக்கெட்லாம் எடுக்கல. டிடிஆரே இவங்க வெளில விடலை, கூட்டமாக மறைச்சு அப்படியே பிளாக் பண்ணி அனுப்பிடுறாங்க. உள்ள வந்தா தானே நீ ஃபைன் வாங்க அப்படின்னு.
சொல்லப்போனால் வந்து இதில் வந்து Chennai வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இப்போ லாஸ்ட் ஒன் மந்த்ல மட்டும் இவ்வளோ வந்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஆக்சுவலாக இங்கே Chennai யில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க.
ம் ஸோ யாராவது ட்ரெயினில் அதிகமாக போகிறவங்களா இருந்தால் டிக்கெட் எடுக்காமல் போகாதீங்க, கண்டிப்பாக மாட்டிப்பீங்க.
போகும்போது
அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தியா, வர டிசம்பருக்கு அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது ஜனவரிலேருந்து பார்த்தோன்னா ரீசார்ஜ் அமௌண்ட்லாம் திரும்ப ஏற்ற போகிறாங்களாமே.
ஆல்ரெடி ஏறி போய் தானடா இருக்கு.
ஆமாம், அதனால காசு இருந்தாலும் அட்லீஸ்ட் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு one one year package இந்த மாதிரி போடலாம்.
ஐயோ, one இயருக்கு போடலாம், அதுக்கும் பயங்கர கஷ்டம்.
ஆக்சுவலாக இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயும் தூக்கிட்டாங்க.
ஆமா.
இப்போ வந்து மினிமம் ரீசார்ஜே வந்து முந்நூற்றம்பது ரூபா போல்.
ம் ம்.
இப்போ இன்னும் ஏற்ற போகிறாங்க அப்படின்னா வந்து வேற சிம்மு அடுத்து எந்த சிம்முக்கு போகிறதுன்னு தெரில.
ஆமா, எல்லா சிம்மும் தானே இருக்கிறதே மூணு நாலு சிம் தான், மூணுமே ஏத்திட்டாங்க.
ம் ம் ஆக்சுவலாக முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாங்கிறதே வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி தான்.
அப்புறம் என்ன பண்றது? ஒரு நாளைக்கு
இப்போ விலை ஏற்ற போகிறாங்கன்னா எனக்கு என்னன்னு இப்போ ஆக்சுவலாக இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருந்தது, அதை முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய் மாற்றினாங்க. இப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு என்ன பண்ண போகிறாங்க? ஒரு ஜிபி கொடுப்பாங்களோ?
முந்நூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஜிபி கொடுத்துட்டு நானூறு ரூபாய்.
அடுத்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒன்றரை ஜிபி ஆக்க போகிறாங்களான்னு தெரியல. பட் இந்த நியூஸ் வந்து பார்த்தோன்னே ஐயோ என்னடா இது அப்படின்னு தோணுச்சு.
இல்ல, அதெல்லாம் இதுக்கு வேற ஆப்ஷனும் இல்லை, அதான் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
வேறு வழியில் ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும்.
பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், அதனால வந்து காசு இருந்தால் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஃபாரின் போகணுன்னு கொஞ்சம் ஆசையாக தான்டா இருக்குது, ஃபாரின் லைஃப் ஸ்டைலுக்கெலாம் மாறணும்னு சொல்லி.
ம்.
ஆனால் இந்த போஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறம் சத்தியமாக எனக்கு தோணலடா. கனடாவில் வந்து யாரோ யார் வீடியோ எடுக்கிறான்னு தெரியல, ஆனால் ஒரு பொண்ணு வந்து ஒரு ஏதோ பப்ளிக் ஏரியாவில் உட்காந்துட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு அட்டையை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு பார்த்தேன்.
ம் ம். ஆ.
அந்த வீடியோ வந்து பார்த்துருச்சு.
ம்.
பார்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அட்டையை, அது உண்மையிலே பிச்சை எடுக்கலைன்னா அது ஏன் அந்த அட்டையை வச்சுட்டு ஓடணும்?
ம் ம் ம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு அதை பார்த்தப்ப நான் நம்பலை.
ம்.
பொண்ணு வந்து இந்தியன்.
இந்தியன் அது வந்து ஆக்சுவலா அது உண்மைதான்.
ஆ
அங்க போய் தான் அவங்களுக்கு அங்க உள்ள சுச்சுவேஷன் தெரியுது. இங்க இருந்து இப்ப நீ சொல்றீல, நான் ஃபாரின் போகிற எல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருந்துச்சுடா, போது தெரியாம போயிடுறாங்க அங்க எப்படி என்னன்ட்டு.
ம்
நிறைய பேரு இந்த மாதிரி ஸ்டூடெண்டா போயிட்டு அங்க அதுக்கப்புறம் அவங்களால மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு பார்ட் டைம் ஜாபும் சரியா கிடைக்கிறது இல்ல. அப்படியே கிடைச்சாலும் அதை வச்சு அவங்களால.
ஒரு வகையில் அப்போ பார்த்தா நம்ம India வில் இருக்கிறது சேஃபாக கூட ஃபீல் ஆகுது.
ஆமா.
கனடாவோட நிலைமை இப்படி இருக்கு இப்போ.
ஏடா.
அடுத்து ஒரு விஷயம் பார்த்தேன்.
ம்.
நீ வந்து எதேதோ அவார்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்ப. ஆனால் எனக்கே வந்து இந்த அவார்டு பற்றி படிக்கிறப்ப கொஞ்சம் என்னடா இதுக்கெல்லாம் அவார்டு கொடுப்பீங்கன்னு தான் இருந்தது. என்னன்னா வேர்ல்டுலேயே வந்து India வில் உள்ள விஸ்கிக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்களாம்.
ம்.
அதாவது வந்து இதுதான் வந்து வேர்ல்டுலேயே பெஸ்ட் விஸ்கி அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வேற, அது பேர் வந்து இந்திரியா.
ஏன்டா புதுசா இருக்கு? இந்திரி.
அந்த அவார்டை வந்து வாங்கியிருக்கு, பெஸ்ட் விஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவார்டை வாங்கியிருக்கான்.
இந்திரி.
இதுக்கு வேற ஒரு அவார்டு.
அதெல்லாம் குடுக்குறாங்கடா. நானும் நிறைய பாத்திருக்கேன்டா. யூரோப் ஃபுல்லா நிறைய அந்த மாதிரி அவார்ட்லாம் கொடுக்குறான்.
பரவாயில்ல. அப்படி பார்த்தா எனக்கு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் India அப்புறம் எதுக்கு ஃபாரின் சரக்கு ஃபாரின் சரக்குன்னு வாங்கி குடிக்கிறானுங்க.
ஆஹ்
அப்படி சொல்ல போனால் வந்து வேர்ல்டுல பெஸ்ட் விஸ்கி வந்து India வில் இருக்கிற ஒரு விஸ்கி வந்து வாங்கியிருக்கு.
நம்ம ஆளுங்களுக்கு அதுவே ஃபாரின் தானே, அது இங்க கிடைக்கணும்ல இவங்க லோக்கல்ல.
லோக்கல்ல கிடைக்காது, பட் India வில் இருக்கிற ஒரு ஆ அப்படி பார்க்குறப்ப வந்து ஃபாரின் கிடையாதுல்ல இது, இந்தியன் பிராண்டு.
அது அது ஓகே தான். ஃபாரின் கிடையாதுடா, இந்தியன் பிராண்டு தான்டா. ஆனா இவங்க இங்க வாங்கும் போது அதுலயே உள்ள லோ லெவல் பிராண்டு அதுலயே வந்து கலப்படம் பண்ணது தானே இவங்களுக்கு கிடைக்கிறது. அதெல்லாம் நிறைய இருக்கு, வெளில தெரியறது கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
அது நம்ம India
ஸோ அந்த பிராண்டு பேர் வந்து பார்த்தோன்னா இந்திரியா.
முந்திரி.
அப்புறம் இன்னொன்று பார்த்தேன், நம்மளாம் வந்து பவர் பேங்க்லாம் நம்ம என்னமோ தனியாலாம் வாங்க தேவையில்ல போல.
ம். ஏன்டா ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்ப.
ம். இப்போ ரியல்மியில் ஒன்று பண்ணுறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஐயாயிரம் எம்ஏஹெச் பெருசாக இருந்துச்சு நமக்கா, அப்புறம் ஆறாயிரம் கொண்டு வந்தாங்களா.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒன்று ஏழாயிரத்துக்கு நான் ஒரு மொபைல் பார்த்தேன்.
ஆ.
நேற்று பார்க்குறேன் instagram இல் ரியல்மி லான்ச் பண்ணியிருக்காங்க, பதினஞ்சாயிரம் எம்ஏஹெச்ஆ. ஆ ஃபோன் வந்து பார்த்தோன்னா வந்து நீ நினைக்கலாம் அப்போ வந்து கட்ட மாதிரி இதை போடுவாங்க அப்படின்னு, அது மாதிரிலாம் இல்லை, நார்மல் ஃபோன் மாதிரியே இருக்குது.
பதினஞ்சாயிரம் எம்ஏஹெச். ஆ.
பதினஞ்சாயிரம் எம்ஏஹெச் தான் லான்ச் பண்ண போகிறாங்க போல், இந்த இயர் ரெண்டுக்குள்ளே வந்துருமா.
ம்.
ஆ ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணி ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டேன்னா மூணு நாள் யூஸ் பண்ணலாம்.
ம். சூப்பர்ரா.
ஆ ஃபோனில் என்னென்னோ இன்னோவேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ இப்போ வந்து ஒரு விஷயம் புதுசாக என்ன பண்ணலான்னு பார்த்தா டிஸ்பிளே தான் எல்லாமே பண்ணிட்டாங்க.
பேட்டரி மட்டும் தான் இருக்குங்கிறியா?
சரி, எதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றணும், ஏத்துறா ஒரே அடியா பதினஞ்சாயிரம்னு.
ஆனா இது நல்ல விஷயம். ஆனா உண்மையிலே இவ்வளவு பேட்டரி கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே இல்லைல்ல.
ஆமாம்.
அதனால இனிமே இந்த பவர் பேங்க் வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம், கண்டிப்பாக.
ம்.